Hello friends, welcome to our channel Tamil dubbed movie. இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறது top five adult series and movies பற்றி தான். அந்த மாதிரியான கண்டென்ட்லாம் இந்த மூவியில் நிறையவே இருக்கும். ஸோ தனியாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் ஃபைவ் செக்ஸ் லைஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரிலீஸ் ஆகிருக்கு. ஹீரோயினுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, குழந்தை குட்டியோட இருக்கா. அந்த லைஃப்பை பிடிக்காமல் ஹீரோயின் வந்து அவங்க முன்னாள் காதலனை தேடி போகிறா. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குதுங்கிறது தான் இந்த சீரீஸோட ஸ்டோரி. இது வந்து நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகிருக்கு. பெருசாக ரேட்டிங் எதுவும் இதுக்கு இல்லை. ஓரளவுக்கு ஓகேயான சீரீஸ் தான் இது. இதுலேயும் அந்த மாதிரியான காட்சிகள் இருக்குது. ஸோ தனியாக மட்டும் பாருங்கள். இந்த சீரீஸுக்கு I M D B rating five point five இருக்குது. சீசன் ஒன்னோட சீரீஸ் எங்கே முடிஞ்சதோ அதில் இருந்து தான் சீசன் டூவோட சீரீஸ் கண்டினியூ ஆகுது. Number four Pamela a love story ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆயிருக்கு. எயிட்டிஸ் அண்ட் நைன்டிஸில் ஃபேமஸான கிளாமர் மாடல் தான் பமிலா. இவங்க இந்த மாடலிங்குள்ளே எப்படி வந்தாங்க, கெரியரில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க, எப்படி ஃபேமஸ் ஆனாங்க அப்படிங்கிற இவங்க என்டையர் லைஃப்பை பற்றி சொல்கிற படம் தான் இது. இது ஒரு டாக்குமெண்ட்ரி மூவி தான். எயிட்டிஸ் அண்ட் நைன்டிஸில் வீடியோ டேப்பில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ஃபுட்டேஜை வச்சு தான் இந்த மொத்த படத்தையும் க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. இவங்களால் ஹாலிவுட்டில் பல சர்ச்சைகள் நடந்திருக்கு. இதெல்லாம் டாக்குமெண்ட்ரியில் சொல்லியிருப்பாங்க. நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படம் தமிழ் டப்பில் இருக்குது. இந்த மூவிக்கு I M D B rating seven point two. Number three girls to buy ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரிலீஸ் ஆகிருக்கு. ஹீரோயின் எமி வந்து கஷ்டப்படுற ஃபேமிலியாக சேர்ந்த பொண்ணு. பணம் நிறையா சம்பாதிக்கிறது தான் கோலாக செட் பண்ணி வச்சுருக்கா. ஸோ அதுக்காக ஹீரோயின் வந்து எஸ்கார்ட் வேலைக்கு ஜாயின் பண்ணுறா. நீங்கள் நினைக்கிற மாதிரி எஸ்கார்ட்டுங்கிறது மற்றவங்கள பாதுகாக்கிற வேலை இல்லை, இது அந்த மாதிரியான வேலை. இந்த மாதிரி பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிற ஹீரோயின் வந்து தனியாகவே ஒரு எஸ்கார்ட் டீமை லீட் பண்ணுறா. இதனால ஹீரோயின் என்ன மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொள்கிறாங்கிறது தான் இந்த மூவியோட ஸ்டோரி. இந்த மூவி ஃபுல்லாக அந்த மாதிரியான மூவி தான். ஸோ தனியாக பாருங்கள், குடும்பத்தோட பாத்துறாதீங்க. இந்த மூவி ப்ரைம் வீடியோவில் தமிழ் டப்பில் அவைலபிளாக இருக்குது. இந்த மூவிக்கு I M D B rating five point three. Number two Obsession ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆகிருக்கு. ஒருத்தர் இன்னொருத்தர் மேலே வைக்கிற அன்புக்கு பேர் லவ். அதுவே வெறித்தனமாக போய் ஒரு ஆண் வந்து பொண்ணுக்கிட்டேயோ இல்லை ஒரு பொண் வந்து ஒரு ஆணுக்கிட்டேயோ போய் விழுந்துட்டாங்கன்னா அதில் இருந்து மீளவே முடியாது. அதுக்கு பேர் தான் அப்சஷன். ஸ்டோரி என்னென்னா, ஹீரோ வில்லியம் வந்து ஃபேமஸான சர்ஜன். இவருக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது. இவரோட பையன் வந்து ஹானாங்கிற ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு வந்து ஒரு பார்ட்டியில் ஹீரோவை மீட் பண்ணுறா. இவ என்ன பண்ணானே தெரியல, ஹீரோ வந்து இவகிட்ட டோட்டலாகவே விழுந்துறாரு. இவ கூட அந்த மாதிரியான உறவையும் ஹீரோ ஏற்படுத்திக்கிறாரு. இந்த மாதிரியான தப்பான ரிலேஷன்ஷிப் ஹீரோவை எந்த லெவலுக்கு கொண்டு போகுதுங்கிறது தான் இந்த சீரீஸோட கதை. இந்த மூவியில் அடல்ட் காட்சிகள் பயங்கரமாக இருக்குது. ஸோ தனியாக பாருங்கள். இது நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. இந்த சீரீஸுக்கு I M D B rating five point one. Number one Class ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆயிருக்கு. டெல்லியில் இருக்க ஃபேமஸான இன்டர்நேஷ்னல் ஸ்கூல். இந்த ஸ்கூலுக்கு லோவர் கிளாஸை சேர்ந்த மூணு பசங்க படிக்கிறதுக்காக போகிறாங்க. இது வேற பணக்கார பசங்க படிக்கிற இடமா? அங்கே இவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், அப்புறம் இந்த ஸ்கூலில் ஒரு கொலையும் நடக்குது.
அந்த கொலையை பண்ணவங்க யார், அதை போலீஸ் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, இதெல்லாம் தான் இந்த சீரீஸோட கதையே. இதுலேயும் மஜாவான விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த சீரீஸ் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. இதுக்கு I M D B rating six point two. இந்த வீடியோவில் இதோட கண்டென்ட் முடிஞ்சது. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.